ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல் வைக்க வந்திருக்கோம் வயலுக்கு. நேற்று வந்து வாசப்பொங்கல் வச்சாச்சு, இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் வைக்க வந்திருக்கோம் எங்கள் அம்மா வீட்டுக்கு. இதான் பாருங்கள் வயல். இங்கெல்லாம் வயலில் தான் வைப்பாங்க, வீட்டில் வைக்கிறவங்களும் வைப்பாங்க, வயலில் தான் வைப்பாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வயல், எங்கள் அம்மா வீட்டு வயல். மாடு பாருங்கள், குளிப்பாட்டி பொட்டுலாம் வச்சிருக்கோங்க. மாட்டுப்பொங்கல் வைக்கிறது நல்லா சூப்பராக இருக்கும்.
ரோசா பூ, சின்ன ரோசா பூ.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அங்கே பாரு, உங்கள் அம்மாச்சி கூப்பிடுது. கையில் அங்கே பாரு, அம்மாச்சி கூப்பிடுறாங்க.
பாருங்கள், இப்படி தான் வைப்பாங்க அங்கெல்லாம் பொங்கல்.
இங்கே பார்க்குற
கல் வச்சு வைக்கிறது.
4:30க்கு மேலே அதை குச்செல்லாம் பொறுக்கி போட்டு வைக்கலாம். 4:30க்கு பால் கறக்க எப்போ வருவாப்புல?
தன்யா அங்கிட்ட எங்கே போகிற? அங்கிட்டலாம் வேண்டாம், அங்கிட்டு வா.
ஒரு பொங்கலுக்கு பால் ஊற்ற மாட்டீங்க? பொங்கலுக்கு பால் ஊற்றுவீங்க தானே? அதுக்கு தான் வந்தால் மருமேண்ட 1 லிட்டரு வாங்கிக்கலான்னு பார்த்தேன். என்ன வேணும்? பம்பரம் விடவா? நல்லா தும்மு தும்மு சத்தம் கேட்க மாட்டேங்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்க வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பொங்க பானைலாம் வச்சாச்சு. ஆனால் வந்து டைம் வந்து நல்ல நேரத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அங்கதான் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அங்கதான் இருக்கு. உன்னை பார்த்த மாமனின் என் அது சாப்பிடவே இல்லை.
இங்கே
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கும் போது தான் சொல்லணும்.
பொங்கலோ பொங்கல் வந்து பொங்கையில தான் ஊற்றுவாங்க. பொங்கும் போது தான் செய்யணும்.
ஒரு மாடு தானே, ஒரே மாடு தானே.
சிமுக்கு சிமுக்கு சிமுக்கு. ஏன் கழட்டுற? கழட்டக்கூடாது. அழகாக போச்சு போட்டு வந்திருக்கணும். ம், குத்துறாங்களா? ம்.
என்ன பொங்கல் பொங்கல் பொங்கலுக்கு அரிசி போடு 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 போடு.
ஓ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அடுப்பை கொஞ்சம் இழுத்துக்க, வெளியில இழுத்துட்டு அரிசியை போடு. அதுல ஒரு கரண்டியை போடு, இதுல ஒரு கரண்டியை போடு.
இல்லை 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 இல்லை, இதில் பாசி பருப்பு போட்டு நேரம் கழிச்சு அரிசி போட்டுக்கோ.
செத்த நேரம் இருக்கணும், வெளியே கொஞ்சம் இழுத்துக்க.
கை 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 எடுத்துக்க, கை எடுத்துக்க, சுட்டுடும்.
ஐயோ பொங்குது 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 பொங்குது. இன்னொரு கரண்டி எங்க?
எங்க இங்க ஒரு கரண்டி ரெண்டையும் இங்கேயே தூக்கி வச்சுட்டா பாருங்க. ம் அக்கா கோலம் போடுறா நவுந்துக்கு. ஏய் பொங்க பானை கோலம் போடுறா,
கோலம் போடுறியா?
நீயும் போடுறியா?
கோலம் போடுறா இல்லையா? பானையே வர மாட்டேங்குதுமா.
போடு, பானை வர்ற பானையை போடு, உனக்கு வந்ததை போடு.
இந்த லெவலில் வந்தால் போதுமா?
ம் அனல் கொஞ்சம் சீராகவே வச்சுக்கோ.
ஐயோ, இதில் புத வச்சே.
நான்லாம் அம்மாச்சிக்கு லீடரா இருக்க முடியாது. அம்மாச்சிக்கு எனக்கு லீடரா இருக்க முடியுமா?
பொங்கல் ரெடியாகி விட்டது, ரெடியாகி விட்டது. வெண்பொங்கல்,
சாப்பிடணும் போல இருக்குதானே. ஐயோ,
சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் போடலாம்.
இங்கே வலிக்குது, இங்கே வீங்குது, இங்கே வலிக்குது, இங்கே கடிச்சிருக்க மாட்டேங்குது.
ம் அது அந்த இடத்துல உள்ளதால தான்.
இந்த சாம்பிராணி எப்படி இதுவாக இருக்கு?
வெள்ளை கையில் கடிச்சிருக்க மாட்டேங்குது.
ஆ நெருப்பு தான்.
பாருங்க, எங்கள் தன்யா வந்து அழகாக கோலம் போட்டிருக்கா. பொங்க பானை கோலம். வானம் பாருங்க, நல்லா இருட்டிடுச்சு. பொங்க போட போகிறோம்.
இறக்கி வச்சு தான் கட்டணும், அடுப்புல எப்படி கட்டுவேன்?
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
அம்மா, அவர் கால் பண்ண சொன்னாருமா.
ஓ வாங்க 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 வாங்க.
ஏய் ரமேஷ் கால் பண்ண சொன்னாரு.
ம் சாமிக்கு அடி அப்படியா? Very good.
இன்னும் வெளியில தொட்டி கட்டல.
வெளியில் தொட்டி கட்டலையாம்.
அதெல்லாம் கட்டியாச்சு. இங்கிட்டு காமிடா. அது அப்படி இங்க பாரு, இப்படி காமிக்கணும். இங்க பாரு, இப்படி பிடிச்சிட்டு அப்பா கிட்ட. இங்க பாரு, பேக் கேமரா வச்சிருக்கியா?
மூடி விடு.
காமிக்கிடா.
பேக் கேமரா வச்சு காமி, அவ காமிக்கிறேங்கிறான். பொங்க போடுங்க, ஓடு ஓடு ஓடு, பொங்க போடு, பொங்க போடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். ஏய், இங்க வாப்பா. பொங்கலோ பொங்கல், வா இங்க வா.
பொங்கலோ பொங்கல்.
கேளு.
சொல்லு கையில பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். காடு நீ போன் நல்லா காட்டு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தான் பார்க்கலாம், சாப்பிட முடியாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பொங்கல் போட்டு முடிச்சாச்சு.
இல்ல, பொங்கலை சாப்பிட தான் முடியல.
கிளம்ப போகிறோம்.
ஓ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மாட்டு பொங்கல் சூப்பராக கொண்டாடியாச்சு. பாய்.